அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதத்தின் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வந்து இருக்குதுங்க. இன்று இரவு 11:43 அப்படிங்கும்போது இந்த தேய்பிறை பஞ்சமியானது தொடங்கிடுச்சு. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரவு 9:49 வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் தேய்பிறை பஞ்சமி வழிபாடு நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4 மணியிலிருந்து காலை 10 மணிக்குள்ளே வந்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரத்தை தவற விட்டவங்க மாலை 6 மணியிலிருந்து இரவு 9:49 வழிபாடு செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் தேய்பிறை பஞ்சமி குறித்து 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் சொல்லியிருந்த பூஜை முறைகள் மற்றும் பரிகாரங்கள் உங்களுக்கு செய்வதற்கு சுலபமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை கூட செஞ்சு பலனடையலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ பஞ்சமி திதி அப்படின்னாவே வாராகி அம்மனுடைய சிலை வச்சுருந்தோம்னா அதுக்கு வந்து அபிஷேகம் வந்து செய்யணும். படம் வச்சுருந்தா படத்தை தூய்மைப்படுத்தி 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இடணும். இவை தவிர விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்க விளக்கை தூய்மைப்படுத்தி அதற்கும் வந்து புதிதாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுக்கோங்க. அடுத்து சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்கிறது, மேலும் நிவேதனம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் நிறைய பதிவுகளில் சொல்லிட்டேன். இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோக்களில் கூட சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப ஒன்றையே சொல்லிட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது கேட்குற உங்களுக்கும் வந்து போர் அடிக்கும், சொல்கிற எனக்கும் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுங்கிற ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அதனால் இப்போ டைரெக்டாக வந்து பரிகாரத்துக்கு வந்துடலாம். இப்போ நீங்கள் மாலை வேளையில் பூஜை பண்ணாலும் சரி, இல்லை காலையில் பூஜை பண்ணாலும் சரி, நான் சொல்கிற முறையில் நீங்கள் கல்லுப்பு பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற கடன் சுமையிலேருந்து நீங்கள் விடுபடலாம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ பஞ்சமி என்று செய்யக்கூடிய இந்த கல்லுப்பு பரிகாரத்துக்கு அதிக அளவு சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த முறை நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். வாராகியம்மன் வழிபாடு எந்த கிழமையில பண்ணாலும் நமக்கு அற்புதமான பலன்கள் தான் கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இருந்தாலும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த எதிரி தொல்லை நீங்குவதற்கு பில்லி சூனியம் ஏவல் போன்ற பிரச்சனைகள், கண் திருஷ்டினால குடும்பத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுட்டே இருக்குது இல்லையா, இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யும்போது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் கல்லுப்பு கொண்டு இந்த பரிகாரம் செய்யும் போது நமக்கு உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் வந்து பூஜை அறையில் உட்காந்து இதை செய்ய வேண்டாம். ஹாலில் உட்காந்து செஞ்சுக்கோங்க. மனதுக்குள்ளே வாராகி அம்மனை வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க.
தூய்மையாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் தீபமெல்லாம் ஏற்றி வச்சு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே காட்டுவீங்க இல்லையா? காட்டி முடிச்சுட்டு வழிபாடெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க பாருங்க. அதன் பிறகு தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்பு தண்ணீர் வந்து தேவைப்படுது. எந்த சொம்பு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பித்தளை, காப்பர், சில்வர்னு எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் எந்த தண்ணீர் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குடிக்கிற தண்ணீர்ன்ட்டு இல்லை, பைப்பில் வர தண்ணீர் கூட நீங்கள் வந்துட்டு பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ அந்த தண்ணீரை வந்து பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய பெண்கள் சாமியினுடைய படத்தின் முன்பு அப்படியே வந்து வச்சுடுங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஒரு தட்டில் போட்டு உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக தட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சின்ன சைஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற முறை செய்யும்போது உப்பு வந்து சிந்துவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் கொஞ்சம் வந்து பெருசாக எடுத்துக்கோங்க. கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த உப்பானது புதுசாக நம்ம வாங்கிட்டு வந்த உப்பை பயன்படுத்துறது நல்லது. ஏற்கனவே சமையல் அறையில் இருக்கிற உப்பை வந்து எடுக்காதீங்க. இப்போ புதுசாக ஒரு பாக்கெட் பிரிக்காமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த பாக்கெட்லேருந்து நீங்கள் வந்து கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா அந்த தட்டில் வந்து பரப்புன மாதிரி வச்சுக்கோங்க. அதன் பிறகு யாருக்கிட்ட கடன் வாங்கின தொகைக்கு அதிகமாக வட்டி கட்டிட்டு இருக்கீங்களோ, இல்லை எந்த கடன் உங்களுக்கு ரொம்ப பாடாய்படுத்துதோ, ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருக்குதோ அந்த அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் இதில் எழுதணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வீட்டு கடன் வாங்கியிருக்கீங்க, 30 லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த 30 லட்சம் கடன் தான் உங்களுக்கு பெருசாக இருக்குது. இன்னொருத்தங்க கிட்ட ஒரு 20,000 வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அது ஒன்றும் பெரிய தொகை கிடையாது. அப்போ நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த உப்பில் உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால், அதாவது ரிங் ஃபிங்கரால் அந்த கடன் வாங்கின அமௌண்ட்டை எழுதணும். 30 லட்சம் கடன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதணும். இப்படி எழுதிட்டு அது மேலே உங்களுடைய வலது கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு வாராகி அம்மனை பார்த்த மாதிரியே என்னுடைய இந்த கடன் பிரச்சனையானது சீக்கிரமாக தீரணும், இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எனக்கு விடிவு காலம் பிறக்கணும், கடன் தீரும் அளவுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ கணவர் பெயரில் தான் கடன் இருக்குது, ஆனால் அவர் வந்து இந்த பரிகாரத்தையெல்லாம் செய்ய மாட்டார், அவருக்கு பதிலாக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அது எந்த தவறுமே கிடையாது. இது வந்து அப்படியே பூஜை அறையில் கொஞ்ச நேரம் வந்து இருக்கட்டும். இதுக்கு நடுவில் ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இதில் கருப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தியோ, இல்லை சிவப்பு நிறத்தில் இருக்கிற பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தியோ இப்போ நான் சொல்கிறத வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கல்லுப்பில் வந்துட்டு 30 லட்சம் கடன் எழுதணும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் இங்கேயும் வந்து எழுதணும். 30 லட்சம் கடன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. தீர வேண்டும்னு எழுதாதீங்க.
30 லட்சம் கடன் அப்படின்னு எழுதிட்டு கீழே வந்து கேன்சல் அப்படின்னு வந்து எழுதுங்க. CANCEL எல்லாமே வந்து கேபிட்டல் லெட்டர் தான். இந்த மாதிரி வந்து எழுதுங்க. இப்போ இந்த கல்லுப்பு மேலே இந்த பிரியாணி இலையும் வச்சிருங்க. இன்னொரு முறை வந்து மனதார வேண்டிக்கோங்க. அதன் பிறகு பூஜை அறைக்கு வெளியில் இது ரெண்டையுமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இதை வந்து ஒரு தீப்பெட்டியை கொளுத்தியோ இல்லை வந்துட்டு மெழுகுவர்த்தியை பயன்படுத்தியோ இந்த இலையை வந்து நீங்கள் எரித்து சாம்பலாக்கிடுங்க. இந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் அப்படியே வெளியில் ஊதி விட்டுறதோ இல்லை சிங்கில் வந்துட்டு அப்படியே கொட்டி விட்டுறதோ அது வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இந்த கல்லுப்பை நீங்கள் அப்படியே வந்து உங்களுடைய கையில் வந்து கொட்டிக்கோங்க. இப்போது கையை விட அந்த கல்லுப்பு வந்து அதிகமாக இருக்குது, அதாவது என்னோடய கைக்குள்ளே வந்து அடங்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பருக்குள்ளே வந்து இந்த கல்லுப்பு வந்து கொட்டிக்கோங்க. அதன் பிறகு யார் பேரில் கடன் இருக்குதோ, இப்போ உங்கள் கணவர் பேரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது அவரை உட்கார வச்சு அவருடைய தலையை இடது டு வலது 3 முறையும், வலதுலேருந்து இடது 3 முறையும், மேலேருந்து கீழே 3 முறையும் சுற்றி அந்த சொம்பு தண்ணீர் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அந்த தண்ணீருக்குள்ளே இந்த உப்பை வந்து போட்டுடணும். போட்டுட்டு நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் வாசலில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பரிகாரம் வந்து யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது கணவர் பேரில் கடன் இருந்தாலும் மனைவி செய்யலாம். ஆனால் இந்த உப்பை சுற்றி போடுறோம் பார்த்தீங்களா, அது வந்து யார் பேரில் கடன் இருக்குதோ அவங்களுக்கு தான் வந்து சுற்றி போடணும். இப்போ உங்கள் பேரில் இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு நீங்களே வந்து சுற்றிக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறோம், எங்களால் இந்த உப்பு தண்ணீரை வெளியில் போய் ஊற்ற முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ நீங்கள் வந்துட்டு டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளோவாக வாட்டர் வருது பாருங்கள், அந்த சமயத்தில் இந்த தண்ணீரையும் வந்து ஊற்றி விட்டுருங்க. இல்லைன்னா டாய்லெட்டில் கூட ஊற்றலாம், எந்த தவறுமே கிடையாது. பொதுவாகவே தேய்பிறை பஞ்சமி அப்படின்னாவே நம்மளுடைய கடன் பிரச்சனையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் பார்க்கப்பட்டு வருது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்மளுடைய தீராத கடன் பிரச்சனையும் தீரும். மேலும் நான் சொன்ன இந்த 2 பரிகாரத்தையுமே செய்யுங்க. அதாவது பிரியாணி இலையும் வந்து எரிங்க, இந்த கல்லுப்பையும் வந்து இதே போல் வந்து சுற்றி போடுங்க. அற்புதமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.